மடத்தனமா இருக்கு சார், மடத்தனமா இருக்கு சார், மடத்தனமா இருக்கு சார், முட்டாள்தனமா இருக்கு சார்.
இது அந்த காப்புரிமை பெற்றது.
அண்ணா சொன்னது, அண்ணா சொன்னது. அண்ணா என்னத்துக்காக இது காப்புரிமை என்பது அவருக்கான சம்பாத்தியத்துக்கான விஷயம். காப்புரிமை எதுக்கு வாங்குறாங்க? எனக்கு அதுல பணம் வர்ற ராயல்டி நேரடியா. அவரு பாடின தியாகராஜா கீர்த்தனைக்கோ எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டுக்கோ யாருக்காவது முன்னுரிமை வாங்கினாரா? இதுக்கு முன்னால் இது மாதிரி நடந்திருக்கா?
ஆனா அவங்க இந்த
தியாகராஜ கீர்த்தனை அவர் பாடும்போது தியாகராஜ கப்பம் கட்டினாரா? போய் முத்துசாமி தீட்சிதர் பாட்டை பாடும்போது அவருக்கு தன் நன்கொடை கொடுத்தாரா? நல்ல விளையாட்டா இருக்கு, அசிங்கமா இல்ல அது? அந்த துட்டு வேணுமா உனக்கு? அவன் அப்படி கஷ்டப்படுற லைட் மியூசிக் காரன் உன் பாட்டை பண்ணணும் ஒரு துட்டு கொடுக்கணுமா? சொல்லு, நான் தரேன் உனக்கு. என்ன அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு.
ஒரு ஒரு
செக். நான் ஓப்பனா இன்னைக்கு சொல்றேன் சார், எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டு நிறைய பார்த்து காப்பி அடிச்சிருவோம். என்ன கொடுத்தோம் அவருக்கு? தியாகராஜ கீர்த்தனையில நிறைய போட்டோம். என்ன கொடுத்த தியாகராஜ கீர்த்தனைக்கு? எத்தனை முத்துசாமி தீட்சிதர் பாட்டா போட்டிருக்கோம்? அது அவங்களுக்கு கொடுத்தோமா? அவங்களுக்கு கொடுத்தோமா? பழைய இசையில ஜி ராமநாதன் பாடல்களை மாற்றி மாற்றி பலது கொடுத்துருக்கோம். ஜி ராமநாதன் ஃபேமிலிக்கு நீங்க உதவி பண்ணீங்களா? இதெல்லாம் இல்லையா? இதெல்லாம் கேட்க வேண்டாமா நீங்க? அந்த பாட்டுக்கு அப்படி சம்பாதிக்கணுமா? போறாதா? சம்பாதிச்சது போறாதா? அந்த காசு வேணுமா? அந்த காசுல வாங்கி சாப்பிட்ற, நீ சாப்பிட்றதோ இத்தனூறு இட்லி, இத்தனூறு சோறு, இவ்வளவுதான் ரெண்டு சப்பாத்தி, இது எதுக்கு?